Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் ரிலீஸ் ஆன ரகுதாத்தா படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோனி ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இந்தி மொழி திணிப்பை கடுமையாக எதிர்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண் சுதந்திரத்துக்கு ஆதரவாக இருக்காங்க. இவங்க ஒரு எழுத்தாளரும் கூட. கீர்த்தி சுரேஷ்க்கு கல்யாணம் பண்ண சுத்தமாக விருப்பம் இல்லாமல் இருக்காங்க. ஒரு தருணத்தில் MS பாஸ்கருக்கு ஒரு நோய் இருக்குன்னு தெரிய வருது. இதனால அவரோட கடைசி ஆசையா கீர்த்தி சுரேஷ்க்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. கீர்த்தி சுரேஷ் ஒரு வழியா இதுக்கு சம்மதிக்கிறாங்க. ரவீந்தர் விஜய பிடிச்சு போனதுனால கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்றாங்க. ரவீந்தர் விஜயோட கேரக்டர் சொக்க தங்கம்னு கீர்த்தி சுரேஷ் நினைச்சிட்டு இருக்காங்க. பட் ஒரு சமயத்துல அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்ல, ரவீந்தர் விஜய் மோசமான கேரக்டர்னு ஹீரோனிக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் என்ன? கீர்த்தி சுரேஷ்க்கும் ரவீந்தருக்கும் கல்யாணம் நடந்துச்சா இல்லையா? கடைசியா ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா? கீர்த்தி சுரேஷின் இந்தி திணிப்புக்கு எதிரான கொள்கை என்னாச்சு? இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சுமன்குமார் டைரக்ட் பண்ணிருக்காரு. கீர்த்தி சுரேஷ், ரவீந்தர் விஜய், MS Bhaskar, Devadarshini இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட கதை சிம்பிளா இருந்தாலும் அதை ஸ்கிரீன் பிளேல பிரசன்ட் பண்ண விதம் சூப்பரா இருக்கு. இது ஒரு பீரியாடிக் படங்கிறதுனால அந்த காலகட்டத்தை நம் கண் முன்னாடியே அப்படியே காமிச்சிருக்காங்க. அதெல்லாம் நீட்டா இருக்கு. படத்தோட ஹீரோனி கீர்த்தி சுரேஷ் சட்டில்டான நடிப்பு மூலமா ஒரு பிரமாதமான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருக்காங்க. கீர்த்தி சுரேஷோட ஓவர் ஆக்டிங், ஆட்டிடியூட் எதுவுமே இந்த படத்துல இல்ல. அது இந்த படத்துக்கு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. ரவீந்தர் விஜயோட ஹியூமர் போர்ஷன்லாம் படத்துல ரசிக்கும்படி இருக்கு. அவர் இந்த படத்துல பார்க்கும்போது நடிகர் பாக்கியராஜ் பார்த்த மாதிரி இருக்கு. படத்துல உள்ள நிறைய கேரக்டரை ரைட்டிங்ல நல்லா டிசைன் பண்ணிருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கீர்த்தி சுரேஷ்க்கும் ரவீந்தர் விஜய்க்குமான லவ் போர்ஷன் சுவாரஸ்யமா இருக்கு. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஹீரோனி ரவீந்தர் விஜய் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சில விஷயம் பண்ணுவாங்க. அதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு. அதுலயும் பதவி உயர்வுக்காக எக்ஸாம் எழுதுவாங்க. அதெல்லாம் செம காமெடியா இருந்துச்சு. மற்றபடி படத்துல நடிச்ச எல்லாருமே மிக நேர்த்தியா நடிச்சிருக்காங்க. சீன் ரோல்டனோட மியூசிக் படத்துக்கு இன்னும் சப்போர்ட்டா இருக்கு. அருகே வா கண்மணிய பாட்டு படத்துல நல்லா இருக்கு. படத்துல உள்ள சோசியல் மெசேஜும் நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல இந்தி திணிப்பை எதிர்க்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. பட் அதை இன்னுமே டீட்டெயில்டா காமிச்சிருக்கலாம். படத்துல உள்ள ஒரு சில சீன்ஸ் ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. படத்துல அருகே வா கண்மணிய சாங்கை தவிர மத்த எந்த பாட்டுமே அந்த அளவு ரசிக்கும்படி இல்ல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசென்டான காமெடி டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for all.